வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல பிரச்சனைகளை உருவாக்குறது எப்படின்னு சங்கிகிட்டதாக கத்துக்கணும். அமைதியா இருக்கிற ஊர்ல ஏழரை இழுத்து எழவ கூட்டி தாலி அறுத்து அங்க ஒரு பிரச்சனையை உருவாக்கி எப்படியாவது நம்ம ஓட்டு பொறிக்க ஆட்சிக்கு வந்துட மாட்டோமா அப்படின்னு ஒரு வேலை செய்யறவன் சங்கி கும்பல். அந்த வேலையை நேத்து திருப்பரங்குன்றத்துல ஊத்து விட்டுருக்கானுங்க. திருப்பரங்குன்றம் மலையே இந்துக்கள் மலை தான், அங்க எதுக்கு சிக்கந்தருக்கு தர்கா இருக்கு, யார நினைச்சுக்கிட்டு நீங்க தர்கா கட்டுனீங்க அப்படின்னு இந்த RSS BJP சங்க பரிவார் கும்பல்லாம் இருப்பான்ல, அவெல்லாம் மொத்தமா போய் மிதி வாங்கிட்டு திரும்ப வந்திருக்கான். ஏன் தெரியுங்களா? தமிழ்நாடு மத ரீதியாக பிரிவினைவாதத்திற்கு ஏற்ற மாநிலம் இல்லை. ஏன்னா அவ்வளவு சீக்கிரமா இங்கே மதத்தை வச்செல்லாம் நீ உருட்ட முடியாது. அதுவும் மதுரையில இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மாம மச்சனைங்களா இருக்காங்க, அங்காளி பங்காளியா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அங்க போய் உருட்டலான்னா சங்கில மிதிச்சு போடுவானுங்க. அத முதல்ல இந்த சங்கி பீசுங்க நேத்து புரிஞ்சிருக்கும். அடிக்கிறானுங்க அடிக்கிறானுங்க அடிக்கிறானுங்க. வேலூர் இப்ராஹிம்னு ஒருத்தர் இருக்கான், ஒரு சில்ற சங்கி பையன். அவனுக்கெல்லாம் பேருதான் இஸ்லாமியர் பேரு, பண்றது பூரா அயோக்கியத்தனம். அவன் மனுஷ பிறவியே கிடையாது. அந்த நாய் போய் உட்கார்ந்துட்டு அவ்வளவு உருட்டு உருட்டுது. 2000 ஆண்டுகளாக முருகப்பெருமான் அங்கேதான் இருக்கிறார், திடீர்னு எங்க இருந்து வந்தாங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு உருட்டிட்டு இருக்கான். இன்னும் பல சில்லறை சங்கிகள் இஸ்லாமியர்கள் வந்து எங்க மலையை ஆக்கிரமிப்பு பண்றாங்க, அவங்க வந்து எங்க மலையை எடுத்துக்க பாக்குறாங்க, இது வந்து முருகனுடைய மலை அப்படின்னு சங்கிகள் உருட்டுறாங்க. ஏண்டா டேய், உள்ளூர்ல இருக்கிற எங்களுக்கே அது எங்க மலைன்னு தெரியும். அங்க இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒத்துமையா இருக்கும், எல்லாரும் அண்ணன் தம்பிய மாமச்சுனா இருக்கும். அங்க வந்து நீ புதுசா உன்னை கிளப்பி விட்டேன்னா இது இன்னைக்கு நேத்தா? எப்பங்க சிக்கந்தர் மலையாச்சு? எப்போ சிக்கந்தருக்கு வந்து அங்க தர்கா கட்டினாங்க? 1377, ஒரு 630 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது. 630 வருஷத்துக்கு முன்னாடி அங்க சிக்கந்தருக்கான நினைவிடம் இருக்கு, அங்க சிக்கந்தருக்கான தர்கா இருக்கு. அதை வச்சு இன்னைக்கு உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா திருப்பாண்டியன் தான் அந்த சிக்கந்தரை கொல்றாரு. கொன்னு அங்கதான் அவரு பலியாகிறாரு, அங்க அவருக்கு தர்கா இருக்கு. அதுக்கு பிறகு 100 வருஷங்களுக்கு பிறகு பாண்டியர் ஆட்சி காலத்துல அங்க சிவனுக்கு கோயில் கட்டப்படுது. இந்த சிவனுக்கு கோயில் கட்டப்பட்டு அதுக்கு பிறகுதான் முருகன் கோயிலே வருது. நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல வந்தது சிக்கந்தருடைய தர்கா தான். அங்க என்ன வழிபாட்டு முறை? தர்காவுக்கு இந்துக்களும் நேர்ந்துப்பாங்க. மலையில ஆடு கோழி வெட்டலாமா? அது இந்துக்களுக்கு விரோதம் இல்லையா? யார் இந்து? இப்ப ஆடு கோழிய பாண்டி கோயில வெட்டி சாப்பிடறோம்னு இந்து தானே. கருப்பசாமி கோயில்லையோ மூணுசாமி கோயில்லையோ ஆதிசிவன் கோயிலையோ சுந்தரவள்ளி கோயிலையோ சின்ன வைரன் கோயில்லையோ போய் அங்க ஆடு கோழி கடா வெட்டி சாப்பிடறவன் தான் இந்து. அவன் வழிபாட்டு முறை, அவன் இந்து, மாமிசம் சாப்பிடறவன். நீ 3% பார்ப்பனை புடிச்சிட்டு வந்து நிப்பாட்டிக்கிட்டு பார்ப்பனர்களுடைய வழிபாட்டு முறையை கையில வச்சுக்கிட்டு ஆடு கோழி வெட்டுனா இங்க புனிதம் கெட்டு போகும், தீட்டாயிரும்னா அது பாப்பாங்களுக்கு தீட்டாகும், எங்களுக்கு ஆகாது. எங்க ஊர் மக்க அங்க இருக்கிற சிக்கந்தருக்கு நேர்ந்துக்குவாங்க. நோய்வாய்ப்பட்டு போச்சு, சிக்கலாயி போச்சு, குடும்பத்துல பிரச்சனை ஆகி போச்சுன்னா அப்பா சாமி சிக்கந்தர் நீயே எங்களை காப்பாத்துப்பா அப்படின்னு கேட்டுப்பாங்க. அங்க போய் இந்துக்களும் ஆடு கோழியை வெட்டுவாங்க. அது வெறும் இஸ்லாமியர்கள் வழிபடுகிற இடம் மட்டும் இல்ல. எப்படி நாகூர் ஆண்டவர் கோயில்ல எல்லா மதத்தினரும் போய் சாமி கும்பிட்டு வர்றாங்களோ, எப்படி வேளாங்கண்ணி கோயில்ல போய் இந்துக்கள் குழந்தைங்களுக்கும் மொட்டை அடிப்பாங்களோ, எனக்கெல்லாம் அங்கதான் மொட்டை அடிச்சிருக்கிறாங்க. அப்படி எல்லா சாமியும் கும்பிடுறவன் தான் நம்ம ஊருக்காரு. எல்லா சாமியும் கை கால் சோத்த குடுன்னு கேட்கறவன் தான் மனுஷன். இந்த சாமியை வச்சு பிரிவினைவாதம் பண்றவங்க பாப்பான் செய்யற வேலை. அந்த வேலைக்கு பாப்பா அடியாளுங்க ஒரு 10 பேர் சேர்ந்துகிட்டு உருட்டி விட்டு விளையாண்டுகிட்டு இருக்கீங்க மதுரைக்குள்ள. மதுரையோடைய பண்பாடு என்ன தெரியுமா? எங்க ஊரு விழாக்களே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து கொண்டாடுகிற விழாக்களாக இருக்கு. நீங்க அந்த ஊர்ல நடக்கிற சித்திரை திருவிழா, எங்க ஊர்ல சித்திரை திருவிழா ஃபேமஸ், பல லட்சம் பேர் வருவாங்க. சித்திரை திருவிழாவில நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் இஸ்லாமியர்கள் மாம்பழ ஜூஸ் கொடுப்பாங்க, மோர் கொடுப்பாங்க, பானக்கரம் கொடுப்பாங்க, ரோஸ் மில்க் கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்கள் நின்று அம்முட்டையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் இந்துக்கள் நின்று அந்த தண்ணி பீச்சுறன்ற பேர்ல பூரா அந்த வெப்பத்தெல்லாம் தணிக்கிறதுக்கு தண்ணி அடிச்சு ஊரை குளிர வச்சுட்டு இருப்பாங்க. இப்படி எல்லா மக்களும் ஒன்னா சேர்ந்து கொண்டாடுறதுங்க. அந்த விழாவே 3 மதங்களை ஒருங்கிணைக்கிற விழா சித்திரை திருவிழா. சைவம், வைணவம், இஸ்லாம், இந்த 3 மதத்தையும் ஒருங்கிணைக்கிற விழா. சைவ சமயத்தை சேர்ந்தவங்க தான் மீனாட்சியும் சொக்கநாதரும். வைணவ சமயத்தை சேர்ந்தவர் தான் அழகரு திருமாலு. இந்த வைணவ சமயத்தை சேர்ந்த அழகர் தான் மீனாட்சிக்கு அண்ணன்றோம், பங்காளின்றோம். அது ஏன்டா சமயத்தை வச்சு மதத்தை வச்சு சண்டை போடுறீங்க, நாமெல்லாம் அண்ணன் அண்ணன் தங்கச்சிடா அப்படின்னு சாமிக்கே முடிச்சு போட்டவங்க நாங்க. அப்ப மீனாட்சி என்கிற சைவ பெண்ணுக்கு அழகர் என்கிற வைணவ மதத்தை சேர்ந்தவர் அண்ணனா இருக்க முடியும் எங்க ஊர்ல. அதே அழகருக்கு துலுக்கநாச்சியார் வந்து காதலியா இருக்காங்க. ஆடி மாசம் வரையும் துலுக்கநாச்சியார் இடத்துலதான் இருப்பாரு அழகர். இப்ப புரியுதுங்களா? எல்லா மதத்தையும் ஒருங்கிணைந்து திருமலை நாயக்கர் காலகட்டத்துல இது ஒரு மதங்களை கடந்த மனிதத்திற்கான விழாவா மாத்தப்பட்டுச்சு. அப்ப எங்க ஊர் திருவிழாவே நீங்க எல்லா மதமும் சேர்ந்து கொண்டாடுற திருவிழா தான். அதனாலதான் இஸ்லாமிய பெண்கள் அங்க வந்து சாமியை கும்பிட்டு அங்க ஆத்துல அழகர் இறங்குறதெல்லாம் பாத்துட்டு போறாங்க. இன்னொன்னு சொல்றேன், சிக்கந்தர் சாவடின்னு அங்க ஒரு ஊர் இருக்கு. நீங்க அந்த ஊர்ல போய் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அம்மன் கோயில் திருவிழால, மாரியாத்தா கோயில் திருவிழால பந்தைக்கால் நடுறதே எங்க மாமச்சனிங்களா இருக்க முஸ்லீம்ங்க தான். சீர்சனத்தையோட பொண்டாட்டி பிள்ளைங்களோட சொந்த பந்தத்தோட வருவாங்க. வந்து அவங்க இங்க சாமியை கும்பிட்டு பந்தக்கால நட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் தான் விழாவே ஆரம்பிக்கும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. அன்புடன் அழைக்கிறார் அண்ணாநகர் இளைஞர்கள், பொதுமக்கள், மகளிர் குழுவினர். ஒரு 10 நிமிஷம் இந்த கும்பத்துல தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் எல்லாருமே போயிடலாம். இந்த ஒரு 10 நிமிஷம்.
நகர் பள்ளிவாசலுக்கு வருகின்ற அனைத்து.
இது எங்க ஊர் வழக்கம். இந்த தமிழ்நாடு முழுக்க இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுக்குமான ஒரு பண்பாட்டு தொடர்பு இருக்கு. நீங்க இதே மதுரையில முக்குலத்தோர் சொல்றீங்களா, தேவர் கம்யூனிட்டி, முக்குலத்தோர்ல பிரான்மலை கல்லர் இருக்காங்களா, பிரமலை கல்லர். அந்த பிரமலை கல்லர் சமூகத்துல இந்த சுன்னத் கல்யாணம் செய்கிற வழக்கம் இருக்கு. அதுக்கு பேரு மார்க்க கல்யாண அழைப்புதல்னே போடுவான். பத்திரிகை அடிச்சு மார்க்க கல்யாண அழைப்புதல் கொடுத்து சுன்னத் கல்யாணம் செய்யற பண்பாட்டு தொடர்பு இருக்கு இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும். நீ எங்க வந்து உருட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்க? இந்த சங்கி பயிர்கள்லாம் சங்கில மிதிக்க வேணாமா? மக்கள் தூக்கி போட்டு மிதிச்சிருக்கிறாங்கல்ல. நேத்து எல்லா தொலைக்காட்சி மக்கள்கிட்ட எடுத்த பேட்டியில நாங்க அண்ணன் தம்பியா இருக்கோம், நாங்க அங்காளி பங்காளியா இருக்கோம், மாமச்சனா இருக்கோம், நாங்க ஒத்துமையா இருக்கோம். அவங்க வீட்டு விசேஷத்துக்கு நாங்க போய் நிப்போம், என் வீட்டு விசேஷத்துக்கு அவங்க வந்து நிப்பாங்க. நல்லது கெட்டதுல நாங்க தலையிடுவோம். நாங்க ஒத்துமையா ஒன்னா உட்கார்ந்து பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். இந்த பயலுக உள்ள வந்து சிக்கலை ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை உண்டாக்கி வெட்டிக்கு சாகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு மக்கள் பேட்டி கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்?
தொடர்ந்து வந்து திமுக வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டுட்டு வராங்க. அயோத்தியில நடந்ததுதான் இங்க தமிழ்நாட்டிலயும் நடக்க போகுதுன்னு வேற அவர் சொல்லியிருக்காரு. இது
அவர் சொல்றதெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாதுங்க. எச் ராஜா சொல்லிட்டு போயிடுவாரு, சொல்லிட்டு அவர் போயிடுவாரு.
மாபெரும் தவறு.
இந்துக்கள்னா அவர் மட்டும் இந்துக்கள் கிடையாது, நானும் இந்து தான். இந்து பத்தி தப்பா பேச எனக்கு தான் கோவம் வரும். நாம நல்லா தானே இருக்கிறோம், நீ எதுக்கு இங்க வந்து ஒரு ஆள் வந்து பிரச்சனை பேசிட்டு போயிடுவேன், அப்ப நம்ம வீட்டுக்கு சாகணுமா? இல்ல, முருகருக்கு வந்து பொண்ணை கொடுத்த வம்சத்தை சார்ந்தவன் நான், மலைக்குற சமூகத்தை சார்ந்தவன் நான். எங்களுக்கு அதில் முக்கியமான பங்களிப்பு எங்களுக்கு தான் இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி தானே பயணம் இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் என்ன திடீர்னு வந்து உள்ள வந்து இந்துக்கள் கிறிஸ்டின் முஸ்லீம் ஏன் வந்து பிரிவு உருவாக்குறீங்க?
பிரிவு.
ஏன் இத்தனை வருஷமா அந்த மலையில என்ன பண்ணியிருந்தாங்க? இஸ்லாமியர் போலையா? போனாங்களா போலையா?
போனாங்க அங்க கெடா வெட்டக்கூடாதுன்னு வேற சொல்றாங்க.
அப்புறம் இன்னைக்கு இத்தனை வருஷமா கடை வெட்டலையா?
வெட்டியிருக்காங்க. இப்போ.
அப்ப இன்னைக்கு என்ன பிரச்சனை? அது ரொம்ப தவறு தான். எச் ராஜா அவர்கள் வந்து பேசுறது ரொம்ப தவறு தான்.
இதுல சங்கி பயில சொல்றாங்க, மதுரைக்காரங்களுக்கு ரோசமே இல்ல, மதுரைக்காரங்களுக்கு மானமே கிடையாது, மதுரைக்காரங்களாம் ஒரு ஆளே கிடையாதுன்றான். டேய், ஓ மானம் சூடு சோரணையில உன்னோட வை. நாங்க மனுஷ பயல்கள், நாங்க மக்களோட மக்களா ஒத்துமையா உட்கார்ந்துருக்கோம். உன்ன மாதிரி நீ வந்து குஜராத்ல கிளப்பி விட்ட பாரு, கிளப்பி விட்டு 3000 பேர் செத்தாங்க. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் 3000 பேர் கொண்டு குமிச்சிங்க. நீங்க வயித்தை கிழிச்சு பிள்ளை எடுத்தீங்க, முஸ்லீம் பொம்பளை பிள்ளைய வயித்துல இருந்து 6 மாசம் குழந்தைய எடுத்து தீர ஓட்டீங்க. தீய எரிஞ்சிட்டு இருக்க சாக்கு எடுத்து அந்த பிள்ளை வயித்துல திணிச்சு உயிரோடு கொன்னீங்க. இந்த கொலகார பாவிங்க எல்லாம் இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எங்க ஊர்ல இலவழுத்து விடணும்னு வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க. அதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம். இது எல்லாம் சேர்ந்து வாழ்ற ஊரு. இஸ்லாமியர்கள் எங்க மாமச்சினீங்க, அண்ணன் தம்பிங்க, எங்க பங்காளி அங்காளிங்க, நாங்க ஒத்துமையாத்தான் இருப்போம். இங்க வந்து உருட்டலான்னா அடுத்து அடிச்சு ஓட விடுற வேலையத்தான் நாங்க பார்ப்போம். அதுல பெருஞ்சங்கி ஒண்ணு இருக்கும், சில்லற சங்கி, அது பேரு எச்சன்னு பேரு. அது சொல்லி இருக்கு, அயோத்தியில் நடந்ததுதான் இங்கு நடக்குமா? ஹே ஹே, அது உங்க ஒப்பன் காலத்துல நடக்காது. அயோத்தியில முட்டா பையன் அதிகமா இருக்கிறாங்க, ஈஸியா நம்பிட்டாங்க. இங்க பூரா நாங்க படிச்சவங்க, இங்க எங்களுக்கு வரலாறு தெரியும், இங்க எங்க அரசியல் தெரியும், RSS BJP Sangh Parivar கும்பலினுடைய வண்டவாளம் தெரியும். இங்க எல்லாம் நீங்க வந்து அயோத்தி போல நாங்க ஒரு மசூதியை இடிச்சு அந்த பருப்பே வேகாது இங்க, அதுக்கு சீனே கிடையாது. வேணா வெளியூர்ல இருந்து ஆளுகளை ஏத்திட்டு வந்து ஊருக்கு வெளியே வந்து பலகானத்துல தான் நேத்து மீட்டிங்க.
பழங்காநத்தத்துக்கு அதுக்கே 10 கிலோமீட்டர் தூரம். நீ பழங்காநத்தத்துல உட்காந்து கூப்பாடு ஓட்டுட்டு கூத்தடிச்சுப்புட்டு இங்க வந்து உட்காந்துட்டாங்க மதுரை மீட்போம்னா என்ன மீட்ப? எங்க ஊரை நாங்க பாதுகாத்துக்க தெரியும். நீ யார் எச்சராஜா? யார் எச்சராஜா? பீகாரி வந்தேரி. எங்களை பேச வைக்காத. நாங்க மனுஷங்களை மதிக்கிறவங்க. மரியாதையை ஓரமா உட்காந்து கஞ்சியை குடிச்சிட்டு பொழப்ப நடத்திட்டு போங்க. சும்மா வந்து எங்க ஊர் வழக்கத்துக்குள்ள தலையிட்டுக்கிட்டு ஓவரா ஓட்டக்கூடாது. எங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க திருப்பூர்ல என்ன நடந்துச்சு? திருப்பூர்ல ஒரு கிராமமே இருக்கு. அந்த கிராமத்துல மசூதி இருக்கு. ஆனா இந்துக்கள் கோயில் கட்டி வழிபட ஒரு கோயில் கூட இல்ல. அப்ப அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டு கேள்விப்பட்ட இஸ்லாமியர்கள் 6 லட்சம் ரூபாய் மதிப்புடைய இடத்தை கொடுத்து நீங்க கோயிலை கட்டிக்கங்கன்னு சொன்னா அங்க ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டினா அதை திறக்கிற அன்னைக்கு கும்பாபிஷேகத்தை சீர்வரிசை கொண்டு போய் இஸ்லாமியருக்கு கொடுத்து நீங்க சாமி கும்பிடுங்கத்தா அப்படின்னு சொல்றாங்கன்னா எங்க ஊர்ல நாங்க மனுஷங்களா இருக்கோம். இன்னும் சொல்ல போனா இந்த ஸ்ரீரங்கம் கோயில இதே பேஷ்வா படை என்று சொல்லக்கூடிய இந்து படை, மகாராஷ்டிராவில இருந்த இந்துக்களுடைய படை, அவ வந்து இங்க இருக்கிற கோயிலை இடிச்சு விட்டு போயிட்டான். ஸ்ரீரங்கம் கோயில் இந்து படையால் அடிச்சு நொறுக்கி உருக்குலைஞ்சு போன போது திப்பு சுல்தான் பணம் கொடுத்து அந்த கோயிலை கட்டுறாரு. அதனாலதான் காலையில இங்க அர்ச்சனை நடக்கும்போது திப்பு சுல்தானுக்கு ஒரு அர்ச்சனை நடக்குது. அங்க துலுக்க நாச்சியார் இருக்காங்க. சும்மா வந்து இங்க மல்லு கட்டிட்டு இருக்க முடியாது மிஸ்டர் சங்கீஸ். உங்க அரசியல்லாம் எங்க ஊருக்கு வெளியே வச்சுக்க, எங்க மாநிலத்துக்கு வெளியே வச்சுக்க, எடுபடுதான்னு பாரு. தமிழ்நாட்டுக்குள்ள எடுபடாது. அப்ப சங்கிகள்லாம் ஒன்னா சேர்ந்துகிட்டு பாபர் மசூதி மாதிரி நாங்க இதை இடிச்சு புடிப்போம்னா அது நாங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் நடக்காது. எங்க ரத்தத்து மேல பொணத்து மேலதான் அதெல்லாம் நடக்கணும். பாத்துக்கலாம். கலவரம் பண்ணி இங்க எதையும் ஜெயிக்கலாம் நினைச்சா மக்களாட்சியில அது செய்ய முடியாது சங்கீஸ், ஞாபகம் வைங்க. அதனால திருப்பரங்குன்றத்துல போய் உட்காந்து மலையை பிடிச்சிருவோம்னா அது கிடையாது. இந்த மலை எங்கள் மக்கள் மலை. இந்த மலை எங்கள் மக்களுக்கு சொந்தமான மலை. இந்த மக்கள் என்பவர்கள் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அத்தனை பேருக்கும் பொதுவான மலை. அங்க சமணர்களுக்கான பள்ளியும் இருக்கு. அப்ப அது ஒரு முக்கியமான மலை. எல்லா சமயங்களும் ஒற்றுமையா இருக்கிற ஒரு இடம். இங்க வந்து ஒரு அலப்பறைய பண்ணி ஒரு கொளுத்தி போட்டு ஒரு கொலைய விழுவ வச்சு ஒரு நாரடிச்சு புட்டு ஒரு சில்லற வேலையை பார்த்துப்புட்டு போகலான்னா சங்குல ஏறி மிதிப்போம்.